அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நடக்காததையும் நடத்தி காட்டக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நாம் பூஜை அறையில் தீபம் ஏற்றி 18 முறை தினமும் சொல்லி வரணும். இந்த தீபம் ஏற்றி இந்த மந்திரம் கூறும் பொழுது நாம் அசைவ உணவு சாப்பிட்ருக்க கூடாது. இரண்டாவது விஷயம் அப்படின்னா, இந்த மந்திரம் நாம் கூறும் பொழுது நமக்கு வராத இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு வாசல் தேடி வரக்கூடிய சக்தி லக்ஷ்மி நரசிம்மருக்கு உண்டு. இந்த மந்திரத்தை கூறும் பொழுது நமக்கு தீராத கஷ்டங்கள் தீர்றதுக்கும் நமக்கு நடக்கவே நடக்காதுங்கிற விஷயத்தையும் நடத்தி காட்டக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த லக்ஷ்மி நரசிம்மர் மந்திரம். இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் நமோ நரசிம்ஹாய வஜ்ரதம்ஸ்ராய வஜ்ரணே வஜ்ரதேஹாய வஜ்ராய நமோ வஜ்ரநகாய நரசிம்ம நமஹ. இரண்டாவது முறை. ஓம் நமோ நரசிம்ஹாய வஜ்ரதம்ஸ்ராய வஜ்ரணே வஜ்ரதேஹாய வஜ்ராய நமோ வஜ்ரநகாய ஓம் நரசிம்மா நமஹ. மூன்றாவது முறை. ஓம் நமோ நரசிம்ஹாய வஜ்ரதம்ஸ்ராய வஜ்ரணே வஜ்ரதேஹாய வஜ்ராய நமோ வஜ்ரநகாய ஓம் நரசிம்மா நமஹ. இந்த மந்திரத்தை நாம் தினமும் 18 தடவை உச்சாரணம் பண்ணணும். இந்த மந்திரத்தை நாம் உச்சாரணம் பண்ணும் பொழுது நம்ம முடிந்தால் நாம் சின்ன ஒரு விரதம் மேற்கொள்ளலாம். இந்த விரதங்கள் மேற்கொண்டு நாம் இந்த மந்திரத்தை கூறலாம். இந்த மந்திரத்தை நாம் கூறும் பொழுது நாம் என்ன முயற்சி எடுத்தும் நம்ம நிறைய விஷயம் பண்ணியும் தடங்கலாக போய் இந்த விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி மனவருத்தமாக இருக்கக்கூடிய விஷயம் இருந்தாலும் இந்த மந்திரம் கூறி நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடும் பொழுது உங்களுக்கு அந்த நடக்கவே நடக்காதுங்கிற விஷயம் கூட உங்களுக்கு நடத்தி தருவார் இந்த லக்ஷ்மி நரசிம்மர். இந்த லக்ஷ்மி நரசிம்மரோட முக்கியமான ஒரு பலம் அப்படின்னா பக்தியற்றவர்களால் அடைய முடியாதவனே, தாயின் கர்ப்பத்தில் அவதரித்தால் தாமதமாகும் என்று தூணில் அவதரித்தவனே, நினைத்த மாத்திரத்தில் பக்தர்களின் துன்பத்தை போக்குபவனே, லக்ஷ்மி நரசிம்மரே, உனது திருவடியை சரணடைகிறேன் அப்படிங்கிறத கூட நீங்கள் மனசில் வேண்டி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் முன்னாடி இந்த மந்திரத்தை கூறி உங்கள் வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் லக்ஷ்மி நரசிம்மர். எந்த ஒரு கடவுளையும் நம்ம வணங்கும் பொழுது மனதார வேண்டி நாம் நம்பிக்கையோட வேண்டினால் மட்டும்தான் நாம் நினச்ச விஷயம் நமக்கு நடத்தி தருவாங்க. நீங்கள் மனசார வேண்டி லக்ஷ்மி நரசிம்மர்கிட்ட உங்களோட வேண்டுதல் கொண்டு போங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். இந்த தகவல் உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் நரசிம்மாய நமஹ. ஓம் நரசிம்மாய நமஹ. ஓம் நரசிம்மாய நமஹ. நன்றி.